Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் சப்ஜெக்ட் பற்றி பார்ப்போம். ஸோ குப்தர்கள் பொறுத்த வரைக்கும் TNPSC Group 1, Group 2, Group 4 and TNUSRB இருக்கக்கூடிய எஸ்ஐபிசியில் கூட கேட்பாங்க. ஸோ Group 4 பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு 2-3 கொஷின்ஸ் வரும். ஆனால் எஸ்ஐயில் பொறுத்த வரைக்கும் ஒரு கொஷின்ஸ் இல்லை ரெண்டு கொஷின்ஸ் அந்த மாதிரி தான் வரும். ஸோ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு குப்தர்களை பொறுத்த வரைக்கும் குப்தர்களோட காலம் பற்றி பார்ப்போம். ஸோ குப்தர்களோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி 300லேருந்து கிபி 700 வரைக்கும் தான் குப்தர்களோட காலம். ஸோ இருக்கிறதுல கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட், சீக்கிரமாக முடிக்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா குப்தர்கள் தான். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியில் ஒரு சீரியஸாக பார்ப்போம். ஸோ குப்தர்கள், குப்தர்களுக்கு அடுத்து மராத்தியர்கள், மராத்தியர்களுக்கு அடுத்து முகலாயர்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸ் பார்ப்போம். பட் நம்ம கால வரிசை அட்டவணை இப்படியே பார்ப்போம். ஸோ குப்தர்களுக்கு அடுத்து ஒவ்வொருத்தவங்கள போய் பார்ப்போம். ஸோ குப்தர்கள், பல்லவர்கள், அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு குப்தர்களை பொறுத்த வரைக்கும் குப்தர்களோட காலம் கிபி 300லேருந்து கிபி 700 வரைக்கும். ஸோ குப்தர்கள் காலத்தை தான் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குப்தர்கள் காலம் தான் இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்பட்டது. ஸோ குப்தர்கள் காலத்துடைய நிலப்பிரபுத்துவம் பற்றி ஒருத்தர் குறிப்பிட்டிருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குப்தர்கள் காலத்தில் மக்கள் சந்தோஷமாக இல்லை, நிலப்பிரபுக்கள் பணக்காரர்கள் தான் சந்தோஷமாக இருந்தனர் என்று குப்தர்கள் காலத்திய நிலப்பிரபுத்துவம் பற்றி கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா RS Sharma. So வரலாற்று ஆசிரியரான RS Sharma தானே சொல்லியிருப்பாரு. குப்தர்கள் காலத்தில் நம்ம குப்தர்கள் காலத்தை என்னதான் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொன்னாலுமே குப்தர்கள் காலத்தில் மக்கள் சந்தோஷமாக இல்லை, நிலப்பிரபுக்களும் பணக்காரர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி குப்தர்கள் காலத்தின் நிலப்பிரபுத்துவம் பற்றி கூறியவர் தான் யார்? RS Sharma. So குப்தர்கள் காலத்தை நம்ம இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்றதுக்காக கிடையாது. ஸோ குப்தர்கள் காலத்தில் தான் நிறைய வரலாற்று நூல்கள், ஸோ இதிகாசங்கள் எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ மற்றும் அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நவரத்தினங்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தரோட அவையில் நவரத்தினங்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ ஆரியப்பட்டர் எல்லாமே. ஸோ நிறையா அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அதன் காரணமாக மட்டும்தான் நம்ம குப்தர்கள் காலத்தை இந்தியாவின் பொற்காலம்னு சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். இந்தியாவின் இருண்ட காலம் என்று அழைக்கப்படக்கூடியது யாருடைய காலம்? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் பார்ப்போம். சீன பயணி பாகியான். ஸோ குப்தர்கள் காலத்தில் மக்கள் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லி சீன பயணியான பாகியானும் அதே தான் சொல்கிறாரு. ஸோ சீன பயணி பாகியானும் தான் சொல்கிறாங்க, குப்தர்கள் காலத்தில் மக்கள் சந்தோஷமாக இல்லை ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் குப்தர்கள் காலத்திய வரலாற்று சான்றுகள்னு பார்ப்போம். ஸோ குப்தர்கள் காலத்திய வரலாற்று சான்றுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு இலக்கிய சான்றுகள் பார்ப்போம். ஸோ காமாந்தகர் எழுதியது நீதிச்சாரம். ஸோ இல்லை இது நிதிச்சாரம்னு சொல்லுவாங்க, இல்லை நீதிச்சாரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நிதிச்சாரம் அல்லது நீதிச்சாரம் அப்படின்ற புத்தகத்தை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காமாந்தகர். இது வந்து குப்தர்கள் காலத்திய இலக்கிய நூல். ஸோ அதேமாதிரி விசாகதத்தர். ஸோ விசாகதத்தர் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு நூல் ஃபேமஸான நூல். இது ஏகப்பட்ட கொஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இந்த முத்திர ராட்சசம் அப்படின்றது வந்துட்டே இருக்கும். ஸோ முத்ர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் என்ற இரண்டு நூல்கள் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விசாகதத்தர். ஸோ மேக்ஸிமம் இந்த ரெண்டு கொஷின் இல்லாத ஹிஸ்ட்ரி கொஷின்ஸை நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ எல்லா கொஷின்ஸ்லுமே மேக்ஸிமம் இருக்கும். ஸோ முத்ர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். ஸோ அந்த நூல் எழுதியவர் யார்? விசாகதத்தர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காளிதாசர். காளிதாசர் பொறுத்த வரைக்கும் ஸோ இவர் வந்து ஒரு சமஸ்கிருத கவிஞர். ஸோ காளிதாசர் எழுதிய நூல்கள்னு பார்க்கும்போது சாகுந்தலம், மேகதூதம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாக்னிமித்ரம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்வாரம். ஸோ இந்த விக்ரம ஊர்வசியம் அப்படின்றது இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் இருக்கும்ல, ஸோ அதில் வந்து அதோட கதைநாயகன் தான் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். அவரை பாட்டுடை தலைவனாக வச்சு எழுதப்பட்டது தான் இந்த விக்ரம ஊர்வசியம். இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர், ஒரு சமஸ்கிருத புலவர். ஸோ காளிதாசருடைய நூல்கள் திரும்ப பார்ப்போம். சாகுந்தலம், மேகதூதம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாக்னிமித்திரம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மிருதிகள். ஸோ குப்தர் காலத்தில் ஸ்மிருதிகள் பற்றி பார்க்கும்போது ஸோ நாரத ஸ்மிருதி, விஷ்ணு ஸ்மிருதி, பிரகஸ்பதி ஸ்மிருதி, காத்தியாயன ஸ்மிருதி. ஸோ ஸ்மிருதிகள் மொத்தம் 4 இருக்குது. ஸோ நாரதர் ஸ்மிருதி, விஷ்ணு ஸ்மிருதி, பிரகஸ்பதி ஸ்மிருதி, காத்தியாயன ஸ்மிருதி. ஸோ இது வந்து ஒரு ஸ்டோரி வைஸில் என்னால் சொல்ல முடியும். பட் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு டேட்டா தான் முக்கியம். நீங்கள் இது வந்து 6th வரும், 8th வரும், அண்ட் 12th கூட வரும், சாரி 11th வரும். நீங்கள் ஒவ்வொரு அதையும் பார்க்காம மொத்தத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி குப்தர்கள் பற்றி இது கொடுத்துருப்பேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா, ஸோ இதை தவிர்த்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா இதே தான் இருக்கும். ஸோ ஒரு சில டேட்டாஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 95% இதில் கவர் ஆயிருக்கும். ஸோ இதை படிச்சிங்கன்னா குப்தர்கள் காலத்தை ஸோ கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஒரு டேட்டா வைஸ் கொடுக்குறேன். நீங்கள் மற்றபடி இதை ஒரு ஸ்டோரி வைஸுமே நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ ஸ்மிருதிகளுக்கு இலக்கிய சான்றுகள் பார்த்தாச்சு. இலக்கிய சான்றுகளுக்கு அடுத்து நாணயங்கள். ஸோ குப்தர் காலத்தையும் நாணயங்கள்னு பார்க்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் ஸோ குப்தர் காலத்தில் ஒரு முக்கியமான அரசர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அரசர்கள் இருப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர் வருவார். ஸோ இவங்க 2 பேரும் மேக்ஸிமம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்க. ஸோ இதுக்கப்புறம் வரவங்களாம் கொஞ்சம் சின்ன சின்ன அரசர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நாணயங்கள். நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர்னாலே வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர். ஸோ நம்ம நாணயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ருபியா பார்த்துருப்போம், ஷெர்ஷா சூரி வெளியிட்டிருப்பாரு. ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய ரூபாய். ஸோ ரூபாயோட முன்னோடி தான் பார்த்தீங்கன்னா ரூபியா. அதை வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி. ஸோ 1540 to 45 so முகலாய வம்சத்தில் ஸோ சூர் வம்சத்தை தோற்றுவிச்சவர் தான் ஷெர்ஷா சூரி. ஸோ நாணயங்களை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். ஸோ இதில் வந்து குப்தர் காலத்தில் நாணயங்கள் பற்றி பார்க்கும்போது ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் இவர் தான் பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்தரசர். செகண்ட் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்று வெளியிட்டார். சரி, சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்று வெளியிட்டார். ஸோ கவிராஜன் என அழைக்கப்படுகிறார். ஸோ யார்? சமுத்திரகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா கவிராஜன் என அழைக்கப்படுகிறார். காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கவி பாடுவதில் வீணை வாசிப்பதில் வல்லவர். யார்? நம்ம சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா கவிராஜன் என அழைக்கப்படுகிறார். கவி பாடுவதில் வீணை வாசிப்பதில் வல்லவர். அதனால தான் நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்று வெளியிட்டார். ஸோ குப்தர் காலத்தையே நாணய சான்றுகளை எடுத்து நம்ம தேட பார்க்கக்கூடியது கல்வெட்டு சான்றுகள். ஸோ கல்வெட்டுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தருடைய அலகாபாத் கல்வெட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் மெகரலி கல்வெட்டு டெல்லியில் இருக்குது. ஸோ துருப்பிடிக்காத கல்வெட்டு, இன்றளவும் துருப்பிடிக்காமல் இருக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மெகரோலி கல்வெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தருடையது.
ஸோ மெக்ரோலி இரும்புத்தூண் கூட சொல்லுவாங்க இதை. ஸோ மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு இல்லை மெக்ரோலி கல்வெட்டு டெல்லியில் இருக்குது. ஸோ முதலாம் சந்திரகுப்தர். ஸோ முதலாம் சந்திரகுப்தர் மெக்ரோலி கல்வெட்டு டெல்லியில் இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும் இந்த அலகாபாத் கல்வெட்டு அல்லது பிரயாக் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் இந்த அலகாபாத் அப்படின்றத வந்து பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. ஸோ அதனால் சமுத்திரகுப்தருடையது அலகாபாத் கல்வெட்டு பிரயாக் கல்வெட்டு என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிசேனர். ஸோ பிரயாக்ராஜ் கல்வெட்டை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிசேனர். அரிசேனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தருடைய படைத்தளபதி மற்றும் அமைச்சர். சமுத்திரகுப்தருடைய படைத்தளபதி மற்றும் அமைச்சர் தான் இந்த அரிசேனர். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் 33 வரிகள் உள்ளன. நாகரி வடிவம், சமஸ்கிருதத்தோட ஒரு பிரிவான நாகரி வடிவத்தில் இருக்கும். ஸோ சமுத்திரகுப்தர் அலகாபாத் கல்வெட்டு. ஸோ இது வந்து பிரயாக் கல்வெட்டுன்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. இதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிசேனர். அரிசேனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தருடைய படைத்தளபதி மற்றும் அமைச்சர். ஸோ அதே மாதிரி இந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் 33 வரிகள் இருக்கும். ஸோ அது எந்த வடிவத்தில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தோட ஒரு பிரிவான நாகரி வடிவத்தில் இருக்கும். ஸோ இந்த அலகாபாத் கல்வெட்டு எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலகாபாத் கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அலகாபாத் கல்வெட்டு எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தருடைய தட்சிணபாத படையெடுப்பு என்னும் தென்னிந்திய படையெடுப்பு பற்றி கூறுகிறது. மேலும் அவருடைய புகழை பாடுகிறது. ஸோ இந்த அலகாபாத் கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் சமுத்திரகுப்தருடைய தட்சிணபாத படையெடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய படையெடுப்பு பற்றி கூறுகிறது மற்றும் அவருடைய புகழை பாடுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த தட்சிணபாத படையெடுப்பு பொறுத்த வரைக்கும் தட்சிணபாத படையெடுப்புன்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய படையெடுப்பில் சமுத்திரகுப்தர் வந்து ஒரு 12 அரசர்களை தோற்கடித்தார். மொத்தம் 12 அரசர்களை தோற்கடித்தார். அதில் முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா காஞ்சி விஷ்ணுகோபன் தோற்கடிக்கப்பட்ட முக்கிய அரசர். ஸோ இது வந்து நம்ம புக் பேக்கில் கூட இருக்கும். ஸோ சமுத்திரகுப்தர் அவருடைய தட்சிணபாத படையெடுப்புன்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய படையெடுப்பில் 12 அரசர்களை தோற்கடித்தார். அதில் முக்கியமான ஒரு தோற்கடிக்கப்பட்ட ஒரு அரசர் பார்த்தீங்கன்னா காஞ்சி விஷ்ணுகோபன் தோற்கடிக்கப்பட்ட முக்கிய அரசர். யார்? காஞ்சி விஷ்ணுகோபன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய வட இந்திய படையெடுப்பு பற்றியும் கூறுகிறது. அவர் வந்து தென்னிந்திய படையெடுப்புன்னு சொல்லக்கூடிய தட்சிணபாத படையெடுப்பில் 12 அரசர்களை தோற்கடிச்சார். வட இந்திய படையெடுப்பில் 9 நாக அரசர்களை தோற்கடிச்சிருப்பார். புரியுதுங்களா? ஸோ வட இந்திய படையெடுப்பு பற்றி கூறுகிறது. 9 நாகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாக அரசர்களை தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ அதில் தோற்கடிக்கப்பட்ட முக்கிய வட இந்திய அரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அச்சுதன், நாகபாணன் தோற்கடிக்கப்பட்ட முக்கிய அரசர்கள். யாரு? அச்சுதன், நாகபாணன். ஸோ தோற்கடிக்கப்பட்ட முக்கிய அரசர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா வட இந்திய படையெடுப்பின் போது தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ 9 நாக அரசர்களில் இவங்களும் 2 பேர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா உதயகிரி, மதுரா, சாஞ்சி கல்வெட்டு. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருடையது உதயகிரி கல்வெட்டு, மதுரா கல்வெட்டு, சாஞ்சி கல்வெட்டு. ஸோ ஓகேங்களா? ஸோ இதை பற்றி சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. ஸோ இது கேட்டாங்கன்னா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸ்கந்தகுப்தர் பொறுத்த இவர் பார்த்தீங்கன்னாலே ஒன்றே ஒன்று தெரியும், பிடாரி ஒற்றைத்தூண் கல்வெட்டு, அதாவது Pidari single rock pillar edict அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ ஸ்கந்தகுப்தரை பொறுத்த வரைக்கும் பிடாரி ஒற்றைத்தூண் கல்வெட்டு. ஸோ ஸ்கந்தகுப்தர் பிடாரி ஒற்றைத்தூண் கல்வெட்டு, இங்கிலீஷில் Pidari single rock pillar edict அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கல்வெட்டில் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். மேக்ஸிமம் நீங்கள் இப்படி தனித்தனியாக பிரித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கல்வெட்டாக மொத்தம் ஒரு 4 4 கல்வெட்டு, நாணயங்களா மொத்தம் ஒரு 3 நாணயங்கள், 3 இல்லை ஒரு 2 நாணயங்கள், அவ்வளோதான். இதுவே நீங்கள் கொஞ்சம் ஸ்கூல் புக்கில் டேட்டா வைஸ் பார்க்கும்போது ஸோ எங்கெங்கே நாணயங்கள் பார்த்தோம், எப்படி பார்த்தோம் அப்படின்றது உங்களுக்கு புரியவே புரியாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு நோட்ஸாக எடுத்து எழுதுறீங்க அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம், இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ ரிவிஷன் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், அவ்வளோதான். இதுவே நீங்கள் புக்கில் படிக்கிறீங்க அப்படின்னும் போது ஸோ நோட் பண்ணாமல் படிக்கிறீங்க, இல்லை புக்லேயே நீங்கள் அண்டர்லைன் படிக்கிறீங்கன்னும் போது உங்களுக்கு டேட்டாஸும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதேமாதிரி ரிவிஷன் பண்ணும்போதும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ படிக்கிறீங்களோ தப்பே கிடையாது, எத்தனை தடவை வேணால் படிங்க. ஆனால் அதை ஒரு நோட்டில் அழகாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு, அது மற்றவங்க பார்க்குறோன்னு இல்லை, உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. இது வந்து நானாக எடுத்தது, ஸோ எனக்கு புரிகிற மாதிரி நான் எடுத்துக்கிட்டது. ஸோ நான் கவர்மெண்ட் வேலைக்கு வரதுக்கு முன்னாடி ஸோ எடுத்த notes தான் இது எல்லாமே. ஸோ பார்ப்போம் செப்பு பட்டயங்கள். ஸோ குப்தர்கள் காலத்திய சான்றுகள்னு பார்க்கும்போது ஃபோர்த்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செப்பு பட்டயங்கள். செப்பு பட்டயங்களை பொறுத்த வரைக்கும் காப்பர் பிளேட்ஸ் அப்படின்வாங்க. ஸோ மதுபான், சோனாபட் அப்படின்ற 2 இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. So Madhuban copper plate, Sonepat copper plate. செப்பு பட்டயங்கள் எந்த அரசர்களுடைய தொடர்புடையதுன்னா குப்த அரசர்களுடைய தொடர்புடையது. ஸோ ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இப்போ அவ்வளோ நேரம் நம்ம குப்தர்கள் காலத்திய இலக்கிய சான்றுகள் மற்றும் கல்வெட்டு சான்றுகள், நாணயங்கள், செப்பு பட்டயங்கள் பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ குப்தர்கள் அரசர்களுடைய ஸோ அந்த மரபு வழியை பார்ப்போம். ஸோ யாருக்கு அடுத்து யார், குப்தர்கள் அரசை யார் தோற்றுவிச்சது அப்படின்னு சொல்லி குப்தர்கள் அரசுடைய ஸோ அந்த காலவரிசையை பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஸோ இதான் கேட்பாங்க, குப்த அரசை தோற்றுவித்தவர் யார்? ஸ்ரீகுப்தர். ஸோ குப்த அரசை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். ஸோ இவரை பொறுத்தவரைக்கும் இவர் வந்து மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர். யார்? ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் பொறுத்த வரைக்கும் இவர் தான் குப்த அரசை தோற்றுவித்தவர், மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர். ஸோ ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து இவரை பொறுத்த வரைக்கும் வேற ஒன்றும் சொல்றது கிடையாது. ஸோ ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து வந்தவர் யாருன்னா கடோத்கஜர். கடோத்கஜர் பொறுத்த வரைக்கும் இவருமே மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர். ஸோ குப்த அரசை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர், இவருக்கு அடுத்து வந்தவர் கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேருமே வரலாற்றில் மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர்கள். ஓகேங்களா. ஸோ கடோத்கஜருக்கு அடுத்து வரக்கூடியதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனவர் முதலாம் சந்திரகுப்தர். ஸோ முதலாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும், ஸோ முதலாம் சந்திரகுப்தர் பற்றி ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய மெக்ரோலி கல்வெட்டு. ஸோ முதலாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் மெக்ரோலி கல்வெட்டு முக்கியமானது. நெக்ஸ்ட் லிச்சாவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனசங்கத்திலேருந்து குமாரதேவி அப்படின்ற ஒருத்தவங்கள மனம் முடிச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனால் குப்த வம்சத்தை ஒரு சாம்ராஜ்யமாக விரிவுபடுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் தான். ஸோ ஸ்ரீகுப்தர் தோற்றுவிச்சார்னு பார்த்தோம். பட் ஆனால் அவர் ஒரு அந்த அளவுக்கு பெருசாக தோற்று வச்சிருக்க மாட்டார். ஸோ இதை கொஞ்சம் பெரிய அளவுக்கு விரிவடைய செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான். ஸோ முதலாம் சந்திரகுப்தர் மெக்ரோலி கல்வெட்டு. ஸோ லிச்சாவி அப்படின்னு சொல்லக்கூடிய கனசங்கத்திலேருந்து குமாரதேவி அப்படின்றவங்கள மனம் முடிச்சிருப்பாரு. ஸோ இதன் மூலியமா இவங்களுடைய அரசு வந்து கொஞ்சம் வலுப்பெறும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் மகாராஜா அதிராஜா என்று அழைக்கப்பட்டவர். ஸோ மகாராஜா அதிராஜா அப்படின்னா அரசர்களுக்கு அரசன் என்று பொருள். காரணம் வந்து ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் தங்களை மகாராஜான்னு சொல்லிட்டாங்களா? ஸோ அதனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதலாம் சந்திரகுப்தர் என்ன சொல்கிறாரு? தன்னை மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ மகாராஜா அதிராஜா அப்படின்னா அரசர்களுக்கு அரசன் என்று பொருள். ஸோ மகாராஜா அதிராஜா அப்படின்னா அரசர்களுக்கு அரசன் என்று பொருள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து பார்க்க போகிறது சமுத்திரகுப்தர். ஸோ வரலாற்றின் முக்கிய அரசர் இவர் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவரை இந்திய நெப்போலியன் கூட சொல்லுவாங்க. ஸோ அத்தனை போர் புரிஞ்சிருப்பார், நம்ம பார்த்துருப்போம். ஸோ தட்சிணபாத படையெடுப்பில் 12 அரசர்களை தோற்கடிச்சாரு. அண்ட் then வட இந்திய படையெடுப்பில் 9 அரசர்கள்லாம் தோற்கடிச்சாருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அத்தனை படையெடுப்புகள் மேற்கொண்டதுனால இவரை இந்திய நெப்போலியன் கூட சொல்லுவாங்க. ஸோ பார்ப்போம். முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து வரவருடைய தான் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்போம் அலகாபாத் கல்வெட்டு. ஸோ இது வந்து பிரயாக்ராஜ் கல்வெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ அலகாபாத் கல்வெட்டு பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால் இதில் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. ஸோ சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் இவர் வந்து இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் பல்வேறு போர் புரிந்ததால் இவர் வந்து இந்திய நெப்போலியன் சொல்கிறாங்க. ஸோ இப்படி சொல்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா VA. Smith. So வரலாற்று ஆசிரியரான VA. Smith தான் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் சொல்கிறார். காரணம் தட்சிணபாத படையெடுப்புன்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய படையெடுப்பில் 12 அரசர்களை தோற்கடிச்சிருப்பாரு. வட இந்திய படையெடுப்பில் 9 அரசர்களை தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ தட்சிணபாத படையெடுப்பில் தோற்கடிக்கப்பட்ட முக்கிய அரசர் யார் பார்த்தீங்கன்னா காஞ்சி விஷ்ணுகோபன். வட இந்திய படையெடுப்பில் தோற்கடிக்கப்பட்ட நாகரசர்கள் 9 நாகரசர்களில் முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா அச்சுதன் மற்றும் நாகபாணன். ஸோ இவ்வாறு பல்வேறு போர் புரிந்ததால் சமுத்திரகுப்தரை வந்து இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லி VA. Smith, வரலாற்று ஆசிரியரான VA. Smith சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வைணவ மதத்தை பின்பற்றுகிறார். யார்? சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் வைணவ மதத்தை பின்பற்றுகிறார். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் நடத்தினார். அஸ்வமேத யாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரையை வச்சு நடத்தக்கூடிய ஒரு வேள்வி. ஸோ குதிரையை வைத்து செய்யக்கூடிய ஒரு யாகம் வேள்வி தான் பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம். ஸோ இந்த அஸ்வமேத யாகத்தை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். காரணம் இவர் வைணவ மதத்தை பின்பற்றும் போது ஸோ இதை பண்ணியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வசுபந்து என்ற புத்த துறவியை ஆதரித்தார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வைணவ மதத்தை தான் பின்பற்றுறாரு. அப்படி இருந்தாலுமே புத்த சமயத்தை சேர்ந்த வசுபந்து என்ற துறவியுமே ஆதரிக்கிறார். ஸோ அப்படி பார்க்குறப்ப சமுத்திரகுப்தருடைய காலத்தில் மத நல்லிணக்கம் அப்படின்றது நல்லாவே இருந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப வசுபந்து என்ற புத்த துறவியை ஆதரித்தார். வசுபந்து என்ற புத்த துறவியை ஆதரித்தவர் யார்? சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரிசேனரை ஆதரித்தார். அரிசேனர் தான் ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அந்த அலகாபாத் கல்வெட்டை தொகுத்தவரே இவர் தான். ஸோ சமுத்திரகுப்தருடைய அமைச்சர் மற்றும் படைத்தளபதி அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அரிசேனரை ஆதரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலங்கையை சேர்ந்த மன்னனான மானவர்மன் அப்படின்றவன் வந்து புத்தகயாவில் மடம் ஒன்று கட்ட அனுமதி கடிதம் அனுப்பினான் மற்றும் பரிசுகள் அனுப்பினான். யாருக்கு? சமுத்திரகுப்தருக்கு. ஸோ சமுத்திரகுப்தருக்கு தான் பார்த்தீங்கன்னா இலங்கை மன்னன் மானவர்மன் புத்தகயாவில் புத்த மடம், ஸோ புத்த மடாலயம் ஒன்று கட்டுறதுக்காக அனுமதி கடிதம் கேட்டு பரிசுகள் அனுப்பியிருப்பான். ஸோ அது யாருடைய ஆட்சியில் யாருக்கு அனுப்பினான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ சமுத்திரகுப்தர். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கொஷின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கவிராஜன், வீணை வாசித்து கொண்டு பாடல் பாடுவதில் வல்லவன். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இவர் தான் பார்த்தீங்கன்னா கவிராஜன் என்று அழைக்கப்பட்டார்னு சொல்லி பார்த்தோம். ஸோ வீணை வாசிப்பதில் கவி பாடுவதில் வல்லவர். ஸோ அதனால தான் இவர் தான் நாணயங்களில் வந்து வீணை வாசிப்பது போன்று நாணயங்களை வெளியிட்டவர் யார்?
சமுத்திரகுப்தர் தான். ஸோ சமுத்திரகுப்தருடைய பட்ட பேர் பார்த்தீங்கன்னா கவிராஜன். ஸோ கவிராஜன் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீணை வாசித்து கொண்டு பாடல் பாடுவதில் வல்லவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ சமுத்திரகுப்தர் பார்த்தீங்களா, சமுத்திரகுப்தருக்கு அடுத்து அவரை மாதிரியே ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும், இவருக்கு வந்து பட்ட பேர் தான் அதிகமாக இருக்கும். ஸோ பட்டங்கள் அப்படின்னாலே இப்போ குப்த வம்சத்தில் பட்டங்கள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை போட்டுடலாம். ஸோ மேக்ஸிமம் அவ்வளோ பட்டங்கள் வரும். ஸோ இதில் வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் கொடுத்த மட்டும் தான் இருக்குது. அது இல்லாத நீங்கள் ப்ரைவேட் notes லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு ஏகப்பட்ட பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட சில ஸ்கூல் புக் டேட்டா மட்டும் பார்ப்போம். இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்டங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப விக்ரமன், சிம்ம விக்ரமன், விக்ரமாதித்தன். ஸோ அதாவது விக்ரமாதித்தன் வேதாளம் கதையோடைய நாயகன் இவர் தான் புரியுதுங்களா. ஸோ விக்ரமாதித்தன் வேதாளம்ன்றது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, சின்ன வயசில் ஒரு கார்ட்டூன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த வேதாளம் விக்ரமாதித்தன் வேதாளத்தோட கதை நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் தான். ஸோ அதனால தான் இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்டங்கள் வந்து 3 பட்டங்கள் பார்த்தீங்கன்னா விக்ரமன், சிம்ம விக்ரமன், விக்ரமாதித்தன். ஸோ நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம், இந்த இலக்கிய சான்றுகள் வந்து காளிதாசர் எழுதிய விக்ரம ஊர்வசியம் இல்லை விக்ரம ஊர்வசியம் கூட சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இரண்டாம் சந்திரகுப்தரை கதை நாயகனாக வச்சு எழுதப்பட்டது இந்த விக்ரம ஊர்வசியம். இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாகரி அப்படின்ற ஒரு பட்ட பேருக்கு காரணம் சாகர்களை தோற்கடித்ததால். ஸோ சாக வம்சத்தை வந்து இவர் தோற்கடிச்சிருப்பார். சாகர்களை தோற்கடித்ததால் சாகரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து தேவராஜன், தேவகுப்தன் ஸோ அப்படின்னு அழைக்கப்படுறார். காரணம் பார்த்தீங்கன்னா தெய்வீக கோட்பாடு. ஸோ இந்த இரண்டாம் சந்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து தெய்வீக கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருந்தவர். ஸோ தெய்வீக கோட்பாட்டு மேலே நம்பிக்கை வைத்திருந்ததுனால இரண்டாம் சந்திரகுப்தரை தேவராஜன், தேவகுப்தன் அப்படிங்கிற சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு பட்டம் பேர்லாம் கொடுக்குறாங்க கொஷினில் அப்படின்னா அது வந்து குப்த வம்சத்து மாரி குப்தன் அந்த மாதிரிலாம் வருது, ஆனால் எனக்கு வந்து தெரியல, நான் கேள்விப்பட்ட பேரில் இது இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை போட்டுடலாம். ஸோ மேக்ஸிமம் அவ்வளோ பட்ட பேர் இவருக்கு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதேமாதிரி இரண்டாம் சந்திரகுப்தருடைய திருமணம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் முதலாம் சந்திரகுப்தருடைய திருமணம். ஸோ லிச்சாவி அப்படின்னு சொல்லக்கூடிய கணசங்கத்திலிருந்து குமாரதேவியை மணம் முடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு அடுத்து முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய திருமணம் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாக இளவரசியான குபேர நாகாவும் மணம் முடிச்சிருப்பார். நம்ம பார்த்துருப்போம் சமுத்திரகுப்தர் வந்து வட இந்திய படையெடுப்பில் 9 நாகர்களை தான் தோற்கடிச்சார். ஸோ அச்சுதன், நாகபாணன் போன்ற முக்கிய அரசர்கள். ஸோ அப்படிப்பட்ட நாகர்களை அவங்க அப்பா தோற்கடிச்சார். ஆனால் அவர் வந்து நாக வம்சத்துலேருந்தே கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ இது மூலியமாக என்ன பண்ணிருக்காரு இவர், இவருடைய வம்சத்தை வந்து இன்னும் கொஞ்சம் வலிமையாக்கியிருக்காரு. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருடைய திருமணம் சார்ந்த செய்திகள்னு பார்க்குறப்ப நாக இளவரசியான குபேர நாகாவை வந்து மணம் முடிச்சிருக்காரு. அதேமாதிரி இவருடைய மகள் பிரபாவதியை வந்து வகாடக இளவரசனான பிரதாப ருத்ரசேனாவிற்கு மணம் முடித்து கொடுக்கிறார். ஸோ மேக்ஸிமம் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் பார்த்தீங்கன்னாலுமே இந்த திருமணம் சார்ந்த இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சிலரில் ரொம்ப இம்பார்ட்டன்டானது தான் முதலாம் சந்திரகுப்தரும் அதுக்கடுத்து அவருடைய இரண்டாம் சந்திரகுப்தரும். ஸோ இவருடைய திருமணம்னு பார்க்கும்போது நாக இளவரசியான குபேர நாகாவை மணம் முடிக்கிறாரு. தனது மகளான பிரபாவதியை வந்து வகாடக இளவரசனான பிரதாப ருத்ரசேனாவிற்கு மணமுடித்து கொடுக்கிறார். ஸோ ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில தான் பார்த்தீங்கன்னா நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை இருந்திருக்கும். ஸோ இந்த நவரத்தினங்கள் அப்படின்னா 9 அறிஞர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அஷ்டதிக்கஜங்கள், அஷ்டபிரதான், நவரத்தினங்கள் அப்படின்றது ஸோ ஒரு முக்கியமான 3 அமைச்சரவைகள். ஸோ நவரத்தினங்களை பொறுத்த வரைக்கும் நவரத்தினங்கள் அப்படின்றது குப்த வம்சத்தில் இரண்டாம் சந்திரகுப்தரோட அவையில் இருக்கிறதுக்கு பேர் நவரத்தினங்கள். அதுவே அஷ்டபிரதான் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி, மரத்தியர்களுடைய ஆட்சி காலத்தில் சத்ரபதி சிவாஜியோடைய அவையில் இருக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான். அதேமாதிரி விஜயநகர பேரரசில் கிருஷ்ணதேவராயருடைய அவையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்க ஜங்கல். எப்படி விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரோட அவையில் இருக்கக்கூடிய 8 அமைச்சர்களுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்க ஜங்கல். ஓகேங்களா? ஸோ இந்த மூணுமே மேக்ஸிமம் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கொஷின்ஸ் இல்லாமல் ஒரு கொஷின் பேப்பர் இருக்கவே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் அந்த மூணுமே. ஸோ நவரத்தினங்கள் என்ற 9 அறிஞர்களை கொண்ட அமைச்சரவை யாருடைய அவையில் இருந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா குப்த அரசரான இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் இருந்தது. ஸோ அந்த 9 அறிஞர்களில் நம்ம முக்கியமான ஒரு 4 பேர் பற்றி மட்டும் பார்ப்போம். மேக்ஸிமம் இதுதான் ஸ்கூல் புக்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான 4 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர். காளிதாசர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அவர் வந்து ஒரு சமஸ்கிருத புலவர் மற்றும் கவிஞர், புரியுதுங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹரிசேனர். ஹரிசேனர் ஆதரிச்சவர் யார்? சமுத்திரகுப்தர்னு பார்த்துருப்போம். இவருமே ஒரு சமஸ்கிருத புலவர் மற்றும் சமுத்திரகுப்தரோட படைத்தளபதி மற்றும் அமைச்சர்னு பார்த்துருப்போம். ஸோ ஹரிசேனர் பொறுத்த வரைக்கும் அலகாபாத் கல்வெட்டை வடிவமைத்தவர், புரியுதுங்களா? அலகாபாத் கல்வெட்டை வடிவமைத்தவர் தான் யார்? ஹரிசேனர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தன்வந்திரி. தன்வந்திரி பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் யார்? தன்வந்திரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமரசிம்மர். அமரசிம்மர் பார்த்தீங்கன்னா அமரகோஷம் அப்படின்ற நூலை எழுதினவர், அகராதியை தொகுத்தவர் யார்? அமரசிம்மர். ஸோ அமரசிம்மர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அமரசிம்மர், அமரகோஷம். ஸோ அமரசிம்மர், அகராதி, ஆ ஆலை வருதுல, நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அமரசிம்மரை பொறுத்த வரைக்கும் அமரசிம்மர் வந்து அமரகோஷம் அப்படின்ற நூலை எழுதியவர், அகராதியை தொகுத்தவர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவைக்கு தான் பாகியான் வருகை. சீன பயணியான புத்த சமய அறிஞரான பாகியான் வந்து வருகை தந்திருப்பாரு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். சீன பயணி பாகியானோட குறிப்புகள் என்ன சொல்லுவாங்க? குப்தர்கள் காலத்தில் மக்கள் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லி சீன பயணியான பாகியான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பாகியானை பொறுத்த வரைக்கும் பாகியான் வருகை. ஸோ இவர் வந்து ஒரு சீன பயணி, புத்த சமயத்தை அறியும் பொருட்டு வந்த ஒரு அறிஞர் தான் யார்? பாகியான். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவைக்கு வருகை தந்திருப்பார். இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். சீன பயணியான யுவான் சுவாங் வந்து யாருடைய காலத்தின் போது யாருடைய அவைக்கு வருகை புரிஞ்சிருப்பார்? ஸோ அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதேமாதிரி சீன பயணியான யுவான் சுவாங்குடைய வரலாற்று குறிப்பு புத்தகத்தின் பெயர் என்ன? ஸோ தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் குப்தர் காலத்தை அறிய பாகியானுடைய குறிப்புகள் அவசியமானது. ஸோ புரியுதுங்களா? குப்தர் காலத்தை அறிய பாகியான் குறிப்புகள் மிக மிக அவசியமானது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் முக்கியமான school book data. So next பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து வந்தவர் தான் யார்?
குமாரகுப்தர். ஸோ இடையில ஒரு சிலர்லாம் வந்திருப்பாங்க, பட் ஆனால் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. ஸோ ஏன்னா எல்லாருமே பற்றி கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஸோ அடுத்து வரக்கூடிய முக்கியமான அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர். குமாரகுப்தர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர் தான். ஸோ வரலாற்றின் மிக முக்கியமான நாலந்தா பல்கலைக்கழகம் 1992 சம்திங்கில் ஸோ முகமது பின் பக்தியார் கில்ஜி அவர்களால் ஸோ தோற்கடிக்கப்பட்டு இடிக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குமாரகுப்தர் தான். ஸோ குமாரகுப்தருடைய ஒரு பட்டப்பேர் தான் பார்த்தீங்கன்னா சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர். ஸோ குமாரகுப்தர் பொறுத்த வரைக்கும் குமாரகுப்தர் சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர். இவரோட பட்டப்பேர் பார்த்தீங்கன்னா சக்கராதித்யர். ஸோ இது மேக்ஸிமம் கேட்டிருப்பாங்க. அதுமாதிரி குமாரகுப்தருடைய ஒரு சிறப்புமிக்க ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் இவர் தான். ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் குமாரகுப்தர், ஓகே. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பிச்சவர் யார்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை யார் ரெனோவேட் பண்ணியிருப்பாங்க, புதுப்பிச்சாங்களோ அதே ஆள் தான் குதுப் மினாரையும் பழுது வேலை பார்த்துருப்பாரு. ஸோ அதோடைய ஹைட்டை கூட ஒரு 5 மீட்டர் வந்து சாரி 5 சென்டிமீட்டர் வந்து உயர்த்திருப்பார். ஸோ ரெண்டு ஆளுமே ஒரே ஆள் தான். ஸோ அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் சுல்தானிய அரசர். ஸோ இதுக்கு மேலே ஹிண்ட்டு கொடுக்க முடியாது. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதெல்லாம் நான் கமெண்ட் செக்ஷனில் கூட கொடுத்துட்டு போகிறேன். ஆன்சர்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா மேக்ஸிமம் யாரும் கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே, குமாரகுப்தர் சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர், நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குமாரகுப்தருக்கு அடுத்து வரக்கூடிய இன்னொரு இம்பார்ட்டண்டான பர்சன் தான் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு. So Pidari single rock pillar edict அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு வந்து ஸ்கந்தகுப்தருடைய காலத்தை சேர்ந்தது. அதுமாதிரி ஸ்கந்தகுப்தர் பார்த்தீங்கன்னா ஹீனர்கள் என்ற குழுவை தோற்கடித்தவர், புரியுதுங்களா? ஸ்கந்தகுப்தர் வந்து ஹீனர்கள் என்ற குழுவை தோற்கடித்தவர். ஸோ ஹீனர்கள் என்ற குழுவை தோற்கடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர் தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தருக்கு அடுத்து வரக்கூடிய இன்னொரு இம்பார்ட்டன்ட் பர்சன் தான் பார்த்தீங்கன்னா பாலாதித்யர். ஸோ பாலாதித்யரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தருக்கு அடுத்து அரியணை ஏறி இருப்பார். ஸோ அவருக்கு அடுத்து ஸ்கந்தகுப்தருக்கு அடுத்து இன்னும் ஒரு சிலர் வந்திருப்பாங்க, பட் நமக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ முக்கியமான ஆளுங்களை பற்றி மட்டும் தான் பார்ப்போம். ஸோ ஸ்கந்தகுப்தரை பொறுத்த வரைக்கும் ஸ்கந்தகுப்தருக்கு அடுத்து ஏறிய ஒரு முக்கியமான அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலாதித்யர். பாலாதித்யர் பொறுத்த வரைக்கும் மிகிரகுலருடன் சண்டை புரிகிறார். யார்? பாலாதித்யர் தான் பார்த்தீங்கன்னா மிகிரகுலருடன் சண்டை புரிகிறார். கடைசி முக்கிய அரசர். ஸோ இவர் வந்து கடைசி அரசர் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, கடைசி முக்கிய அரசர் தான் இவர். ஸோ கொஷினில் வந்து நிறையா ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இந்த கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்காதவங்க எடுத்து பாருங்க, SI கொஷின் நினைக்கிறேன். ஸோ கேட்டிருப்பாங்க. குப்தர் அரசின் கடைசி முக்கிய அரசர், இந்த முக்கிய அப்படின்ற ஒரு வார்த்தை வருது அப்படின்னா பாலாதித்யர் போடுங்க. அதுவே கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா விஷ்ணுகுப்தர் போடுங்க. ஸோ பாலாதித்யர் பொறுத்த வரைக்கும் மிகிரகுலருடன் சண்டை புரிகிறார்.
அண்ட் then கடைசி முக்கிய குப்த அரசர் இவர் தான். ஸோ யார்? பாலாதித்யர். பாலாதித்யருக்கு அடுத்து கடைசியாக வரக்கூடிய குப்த அரசர் தான் யார்? விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் பற்றி ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், கடைசி அரசர். ஆனால் இந்த ஒரு கொஸ்டின் மட்டுமே ஏகப்பட்ட கொஸ்டின் பேப்பரில் வந்திருக்கும். இந்த கொஸ்டினாக இருக்கட்டும், ஸ்ரீகுப்தர், குப்த வம்சத்தை தோற்றுவித்தவரான ஸ்ரீகுப்தர் பற்றியும் கொஸ்டின் வந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து அடிக்கடி எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்பாங்க. ஸோ பிசி Exam எழுதிருக்கலாம் மேக்ஸிமம் குப்தர்கள்னா இந்த ரெண்டு கொஸ்டின் தான் வந்திருக்கும். ஸோ இதை தவிர்த்து வேறு கொஸ்டினே வந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின் மற்றும் ஈஸியான கொஸ்டினே இதுதான். ஸோ கடைசி குப்த அரசர் யார்? விஷ்ணுகுப்தர். கடைசி முக்கிய குப்த அரசர் யார்? பாலாதித்யர். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கிய அரசர்னா பாலாதித்யர், கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். ஓகே கேஸ், மேக்ஸிமம் குப்த வம்சத்தை பொறுத்த வரைக்கும் குப்தர்கள் அப்படின்னு ஒரு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் ஒரு 95% வந்துடும். ஸோ இதில் இல்லாத ஒரு சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அதுவுமே உங்களுக்கு ஸ்கூல் புக் பேக்கில் கவர் பண்ணியிருப்பாங்க. So 6th, 8th and then 11th இருக்கக்கூடிய குப்த வம்சம் மொத்தமுமே இதில் கவர் ஆயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY சேனலை லைக் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. So உங்களுக்கு வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் வேணும், இல்லை இந்த notes வந்து இதுவே உங்களுக்கு ஸ்டோரி பேசிஸில் வேணும், மேக்ஸிமம் இது ஸ்டோரி பேசிஸில் தான் இருக்கும். ஸோ முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட்டா எல்லாமே கவர் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் இந்த டேட்டா வச்சு நீங்கள் TNUSRB SIயாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், Group 4 group 2 வரைக்குமே நீங்கள் எழுதலாம். ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் இருக்கும். குரூப் 1க்குமே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க எல்லாமே குரூப் 1 கவர் ஆயிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில டேட்டா வந்து நீங்கள் வெளில ப்ரைவேட் நோட்ஸ்லையும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓகே கைஸ், ஸோ வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கேட்ட கொஷின்ஸுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். Thank you guys.